வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைத்து நல்ல இதயங்களுக்கு. ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்கள் வேற லெவலில் ஒரு தமிழ் புத்தாண்டு ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் வந்து எப்படி, அதாவது ஒரு கிஃப்டாக இருக்குமா கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு ஒரு நாளில் 3 நிகழ்ச்சிகள், 3லையுமே சீஃப் கெஸ்ட்டு, அப்புறம் ரசிகர்கள் சந்திப்பு அப்படின்னு அமர்க்கலப்படுத்திட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamil வரலாற்றில் ஒரு சித்திர வருட புத்தாண்டுல இவ்வளவு நிகழ்ச்சிகள் வந்து பண்ண ஒரு நபர்னா அது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் தான். ஏன்னா கடந்த ஒரு 3 வருஷமா ஒரு நாள்ல ஒருத்தரை பத்தி பிக் பாஸ்க்குள்ள போன ஒரு போட்டியாளரை பற்றி இப்படி அப்டேட் கிடைக்கல, மணி அவர்களை பற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படி என்பதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனனி அவர்கள் கன்னடத்துல சாதனை. ஸோ இலங்கையில இருந்து வந்து யாழ்ப்பாணம் இலங்கை, ஸோ ஒரு தெரியாத ஒரு முகம் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் தளபதி கூட நடித்து இப்போ தெலுங்கு படம் கூட நடிக்க போகிறாங்க. இப்போ என்னடான்னா கன்னடத்தில் சாதனை, சரியா? ஸோ அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். இப்போ பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணவங்களே காணாமல் இருக்காங்க. ஈவன் இந்த சீசனில் கூட இந்த பொண்ணு என்னன்னா மொழி தாண்டி சாதனை பண்ணி கொண்டிருக்காங்க. நான் கடல் தாண்டி வந்தாங்க, இப்போ மொழி தாண்டி சாதனை. ஜனனி அவர்கள் வந்து எப்படி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், MS Dhoni அவர்கள், அதெல்லாம் மந்திர வார்த்தை, சரியா? இப்போ நேற்று கூட தலை MSD அவர்கள், தோனி அவர்கள் உள்ளுக்குள்ள வரைக்கும் அதெல்லாம் ஒரு பாஷா மூமெண்ட். அவரை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம் வருது. இதெல்லாம் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள், MS Dhoni அவர்களுக்கு தான் அந்த ஒரு வரமா கிடைக்கும். அதே போல அந்த சாதனைகளும் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அதுவும் பிக் பாஸ்க்குள்ள போய் சாதிப்பது சில பேர் தான். ஜனனி அவர்கள் அதுல ஒரு என்ன சொல்லலாம், கடவுளோட ஒரு வரம் பெற்ற ஒரு நபர் தான். கன்னடத்தில் அவங்களோட சாதனை என்ன, அவங்க சொன்ன விடயம் என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது லாஸ்லி அவர்கள் அவங்க மக்களுக்கு சொன்னது. அப்புறம் ரவீனா அவர்களுக்கு வந்து இந்த சான்ஸ் கிடைக்குமா, ஜனனிக்கு அப்புறம் ரவீனா அவர்களுக்கான இந்த சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விடயம். அப்புறம் விஷ்ணு அவர்கள் பற்றிய விடயம், சரிங்களா? ஸோ இந்த 5 விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நான் அர்ச்சனா அவர்கள் விடயத்துல இருந்து என்ன அப்படின்னா, பல பேர் கேட்பது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஒரு டைட்டில் வின் பண்ணா அந்த நபர் வந்து மக்களுக்கு கொடுக்கிற மரியாதையை வேற மாதிரி இருக்கும். ஈவன் அசீம் அவர்கள் அவருக்கு ஆதரவா பேசின சேனல்லையே வந்து போய் கிட்டத்தட்ட ஒரு 6 மணித்தியாலம் லைவ்ல இருந்து அங்கே இருந்த எல்லாரோடையுமே வந்து பேசியிருந்தாரு. அது புதுசாக இருந்துச்சு. பட் அவர் வந்து அந்த கொடுக்க வேண்டிய அந்த ரெஸ்பெக்டை வந்து கொடுத்திருந்தாரு. ஆரி அர்ஜுன் அவர்கள் மக்களை ஒரு மாலுக்கு வர வச்சு மக்களுக்கு பூமலை தூவி அந்த ஒரு அன்பை கொடுத்திருந்தாரு. ராஜு அவர்களும் அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இன்னும் வந்து வச்சு போற இடத்துல ரசிகர்களை வந்து மீட் பண்ணியிருந்தார். முகின் அவர்கள் வந்து அவங்களுடைய மலேசியா ரசிகர்களுக்கு விருந்தே கொடுத்திருந்தார். அந்த வீடியோக்கள் இதுலேயே வந்து இருக்கு. ரித்விகா பற்றி எனக்கு தெரியலை. அப்புறம் வந்து ஆர்எஃப் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வின்னர் பிக் சீசன்ல அவரும் வந்து அந்த மக்களோட இணைப்பு, அந்த ஒரு மக்களுக்கு கொடுத்த மரியாதை வேற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ அர்ச்சனா அவர்கள் ஆஃப்டர் Bigg Boss 7 Tamil வந்து மக்களோட கருத்துப்பா, இது என்னோட கருத்து மட்டும் இல்லை, மக்கள் மத்தியில் அவங்க கொடுக்க வேண்டிய அந்த ஒரு மரியாதையோ இல்லை அந்த நன்றியோ அவங்க சொல்லலை அப்படின்ற மாதிரி பல பேர் கருத்துக்கள் வருது. இன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த 19 கோடி ஓட்டில் வின் பண்ண அர்ச்சனா அவர்கள் தமிழ் நாட்டு மக்களுக்கு தமிழ் வருடம் அன்னைக்கு அவங்க அந்த புத்தாண்டு வாழ்த்தை கூட சொல்லலை. ஸோ என்ன வின்னர் அப்படின்ற மாதிரி மக்கள் கேள்வி கேட்குறாங்க. எனக்கும் அந்த ஒரு கவலை ஒன்று இருக்கு. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடியோக்களுக்கான வியூவே 19 கோடியில் ஓட்டெடுத்த அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு 10,000 வியூ வர கூட முக்கி கொண்டிருக்கு. ஒரு 1000 லைக் கூட வருது இல்லை. அப்போ எப்படி 19 கோடி? கண்டிப்பாக டவுட் வருது. பட் நான் இதை பற்றிய வீடியோக்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக என்னுடைய முதலாவது சேனல் டனிஸ் வியூவில் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக வந்து புரியும் என்ன நடந்துச்சு, நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு. ஓகே, இப்போ என்ன அப்படின்னா பிக் பாஸ் சீசன் 7 பொறுத்த வரைக்கும் ரியல் வின்னர் பிரதீப். அந்த பிரதீப்போட பேரை பிரதீப் அவர்கள் வெளியில் போனதுக்கு அப்புறம் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு நடந்த துரோகம். ஸோ அதனால பிரதீப்புக்கு துரோகம் பண்ண யாருமே வின் பண்ணக்கூடாது. அதனால மக்கள் அர்ச்சனாக்கு ஓட் போட்டார்கள். இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ நான் வந்து எப்பயுமே முதல் நாளே அந்த வின்னரை சொல்லிடுவேன் ஒவ்வொரு ரிவ்யூலையுமே. என்னோட சாய்ஸ் பிரதீப்பா இருந்துச்சு, சேலஞ்ச் பண்ணி சொன்னேன். பிரதீப் அவர்கள் போனதுக்கப்புறம் அங்கே பிரதீப் துரோகம் செஞ்ச யாரும் வின் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால அர்ச்சனா அவர்களை தெரிவு செஞ்சேன். அவங்களுக்காக குரலை கொடுத்து அவங்க வின் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ பட் இந்த நேரம் பிரதீப் வின் பண்ணியிருந்தா அவர் மக்களுக்கு கொடுக்கிற மரியாதையே வேற மாதிரி இருந்திருக்கும். பட் அது அர்ச்சனா அவர்கள் பண்ணவில்லை என்பது எனக்கு கவலை. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது ஜனனி அவர்கள். எண்ணம் போல வாழ்க்கைன்னா எப்படி இருக்குமன்றது ஜனனி அவர்களுடைய கத்துக்கலாம், பார்த்து கத்துக்கலாம். இன்னொரு நாட்டில இருந்து வந்து நம்ம சொந்த மொழி தெரிஞ்ச மொழியிலேயே சாதிப்பது கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன் இங்க இருக்கிறவங்களே திண்டாடி கொண்டிருக்காங்க? தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, தமிழ்நாட்டில் இருப்பவங்க, சான்சஸ் இல்லை, எதுவும் இல்லை. இந்த பொண்ணு என்னன்னா வந்த உடனே தளபதி படம், அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அண்ணா படம், இப்ப தலைவர் படத்துல டாக் போகுது, அதுக்கப்புறம் 3-4 படம் கைவசம் இருக்கு. சரி, தமிழ்ல இப்படின்னு பார்த்தா தெலுங்குல ஒரு விழா படத்தோட விழாக்கு போயிருக்காங்க. அதை பற்றிய டீட்டெயில் எல்லாம் சீக்ரெட்டா இருக்கு. இப்ப என்னடானா கன்னட ஜனனி மேம் அவர்கள் வந்து ஒரு 2-3 நாட்களுக்கு முதல் ஒரு ரீல் ஒன்று அவங்களோட இன்ஸ்டால போட்டிருக்காங்க. கன்னட பாட்டுக்கு வேற லெவல்ல அழகா இருந்தாங்க. சரிங்களா, அது டிஃப்ரெண்டான ஒரு ஜனனி மேமா இருந்துச்சு.
3 நாளுக்குள்ள 2.5 மில்லியன் வியூ. சரியா? இப்போ டைட்டில் வின் பண்ணவங்களுக்கே ஒரு 10,000 20,000 50,000 வியூவை தாண்டுதில்லை. இந்த பொண்ணு என்னடான்னா ஜஸ்ட் லைக் that அப்படின்னு அடிக்கிறாங்க. ஸோ இதுதான் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்றது. ஹேட்ஸ் ஆஃப் ஜனனி மேம். இலங்கையில் இருக்கின்ற பல பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 70 வயசு பாட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு இந்தியாவில் இருக்க ஒரு சேனல் வந்து ஒரு பாட்டு நிகழ்ச்சிக்கு ஆடிஷனுக்கு போயிருக்கு. 70 வயசு பாட்டி வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்? ஆசைகள். அவங்களோட இள வயதில் அவங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று வந்திருக்கு, நம்மளும் இப்படி வரணும்னு. அது கிடைக்காம இருந்துச்சு. அந்த சுதந்திரம் இப்போதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வாய்ப்புகள் வரைக்குள்ள அதை பயன்படுத்தணும் என்ற ஆர்வம் தான் அந்த வயசுலையும் வர வைக்குது. சரிங்களா? ஸோ அப்போ 70 வயது பாட்டியாக இருந்தாலும் சரி, 20 வயசு குமரியா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திறமை இருந்துச்சுன்னா, விடாமுயற்சி இருந்துச்சுன்னா இந்தியாவில் வந்து கூட சாதிக்கலாம் என்பதற்கு இப்போ உதாரணமாக இருப்பவர் ஜனனி அவர்கள். அதற்கு ஒரு பாலம் போட்டு காமித்தவர் லாஸ்லியா அவர்கள். ஸோ சிறப்புமா. ஸோ ஜனனி மேம் அவர்களும் மக்களுக்கான வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்களை அழகா சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டாவது விடயம். மூணாவது விடயம், மணி மாஸ்டர் அவர்கள் இப்போ trending, talk of the town அவர் தான். கனடாவில் எல்லா இடமுமே அவர் தான் டாக்கு. நேற்று வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு 3 இடத்துக்கு சீஃப் கெஸ்டாக போயிருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Kadir college of arts and science அப்படின்னு அங்கே சீஃப் கெஸ்டாக போய் வந்து விருது வழங்கியிருக்காரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் அகாடமி, அங்கேயும் வந்து சீஃப் கெஸ்டாக போய் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்திருக்காரு. வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. இன்னொரு இடத்துல நிகழ்ச்சிகள் பல பேர் அவரை பார்க்கறதுக்கு கூடியிருந்தாங்க. இது தவிர்த்து அவர் போன இடங்கள், இப்போ கடைகள், அதுகெல்லாம் ரசிகர்கள் கூடி இருந்து அவர் கூட பேசி செல்ஃபி எடுத்து அவரே அவர் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டிருக்காரு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச பிக் பாஸுக்குள்ள போன, தமிழ் பிக் பாஸுக்குள்ள போன ஒரு போட்டியாளர் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு 3 இடத்துக்கு சீஃப் கெஸ்டா போனதா இருக்கட்டும், ரசிகர்களை சந்திச்சதா இருக்கட்டும், ரசிகர்களுக்கான அந்த மரியாதையை கொடுத்ததா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் மணி அவர்கள் தான் சிறப்பு. எண்ணம் போல வாழ்க்கை மணி மாஸ்டர் அவர்களுடைய இதில் பார்க்க முடியுது. பிரதீப்புக்கு அப்புறம் Bigg Boss 7 தமிழ்ல அந்த ஒரு இன்சிடென்ட் நடக்காம இருந்திருந்தா, ரெட் கார்டு இன்சிடென்ட் நடக்காம இருந்திருந்தா கண்டிப்பா it will be Mani versus Pradeep in finale. So அப்படி பிரதீப் அண்ணா அப்படின்னு ஒருத்தர் அந்த ஷோக்கு வராமல் இருந்திருந்தா கண்டிப்பா மணி மாஸ்டர் டைட்டில் வின்னராக வர 100% சான்ஸ் இருக்கு. ஏன்னா அதைத்தான் இப்போ இந்த நடக்கிற விடயங்கள் காமித்து கொண்டிருக்கு. சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா அவர்கள் பிக் பாஸுக்குள்ள போனபடியா, அதுக்கப்புறம் ஜோடி ஆயுரடியில போனபடியா தளபதியோட வெங்கட் பிரபு சார் அவர்களுடைய படத்துல ஒரு ரோல் ஒன்று பண்ண சான்ஸ் இருந்து அது மிஸ் ஆயிருக்கு, கிடைக்காம போயிருக்கு. இப்போ வேற ஒருத்தங்க அதுக்காக பண்றாங்க அப்படின்னு ஒரு அப்டேட் ஒன்று நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இப்போ இன்னொரு விடயம் என்னன்னா, தளபதியோட அடுத்த படம், அதுக்கும் இவங்க ரவீனா அவர்கள் தேர்வு செய்ய சான்சஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Let's see, சரிங்களா? ரவீனாவுக்கான அந்த நெகட்டிவிட்டி கம்மியாகி கொண்டிருக்கு. காரணம், ஒரு ஷோ முடிஞ்சோடனே அடுத்த ஷோல போய் அவங்களுடைய உழைப்பு திறமையை காமிக்கிறதன் மூலம் அந்த ஹார்ட் ஒர்க் வந்து அந்த நெகட்டிவிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுது. நல்லபடியும் தான், சரிங்களா? ஓகே, அடுத்தது விஷ்ணு அவர்கள். அவருடைய படம் அது தொடர்பான அப்டேட்டை பெரிய பெரிய இப்போ இந்தியா நேஷனல் லெவலில் இருப்பவங்களே வந்து சொல்கிறாங்க, வாழ்த்துறாங்க. பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் விஷ்ணு அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்கிறாங்க. அவரே ஒரு படத்தை அவரோட உரிமையை வாங்கி ரீமேக் பண்ணுறாரு. அதில் அவர் தான் ஹீரோ. இது வந்து ஒரு ரொமான்ஸ் அண்ட் ரொமான்டிக் காமெடி கலந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக விஷ்ணு அவர்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள், சிறப்பான விடயம், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.